ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலும் குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இன்று காலை ஜெபித்தீர்களா? வேதத்தை வாசித்தீர்களா? தேவனோடு ஐக்கியப்பட்டீர்களா? ஒவ்வொரு நாளும் அனுதினமும் தேவனோடு உறவாடுங்கள், தேவனை ஆராதிங்கள். ஜீவனுள்ள தேவன் இயேசு ஒருவர் மாத்திரமே. ஹல்லேலூயா. இந்த தெய்வத்துக்கு சொந்தமான பிள்ளைகளாய் உங்களையும் என்னையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. போகட்டும், இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? சங்கீத புத்தகம், திருப்பாடல் புத்தகம் 121ஆம் அதிகாரம் முதல் இறைவார்த்தை. என் கண்களை ஏறெடுப்பேன் பர்வதங்களுக்கு நேராய், மலைகளை நோக்கி, பர்வதங்களை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிற வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு உதவி ஒத்தாசை வரும் என்று சொன்னார் தாவீது. என் கண்களை ஏறெடுக்கிறேன். என் கண்களை யார் பக்கம் நம்ம ஏறெடுக்கிறோம்? ஒரு மனுஷன் பக்கம் திரும்பி நிற்கிறோமா? எனக்கு ஏதாவது கிடைக்கும், ஏதாவது கிடைக்கும், ஏதாவது வாங்கும், ஏதாவது வேணும்னு சொல்லி மனுஷனுடைய தயவுக்காய் கடந்து போகிறோமா? அதிகாரிகள் பக்கம் கடந்து வருகிறோமா? ஆண்டவர் பட்சமாய் நிற்கிறோமா? கண்களை ஏறெடுத்து பார்த்தா நடக்க முடியாத ஒரு நொண்டி முடவன், நடக்க முடியாத ஒரு நொண்டி முடவன். அப்போஸ்தலர் நடபடியின் புத்தகம், திருத்தூதர் பணியின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். பேதுருவை யோவானையும் ஏதாவது கிடைக்கும் என்று அவனை பார்க்கிறார். அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்திலே வெள்ளியும் பொன்னும் அல்ல, இயேசுவின் நாமம் இருக்கிறது என்று சொல்லி அவனை கையை பிடித்து உயர்த்தி அவனை நடக்க வைத்தார்கள். அதே ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும், மனிதரை அல்ல, தேவாதி தேவனை, வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவாதி தேவனை கண்களை ஏறெடுத்து பாருங்கள். தாவீது அப்படித்தான் சொல்கிறார், வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திற்கு உதவின்னு எனக்கு வந்தா, ஆசீர்வாதம் என்று ஒன்று வந்தா, ஐஸ்வர்யம் என்று ஒன்று வந்தா, அது கர்த்தர் மாத்திரம் கொடுக்க வேண்டும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, திரளான ஆஸ்திக்கு சொந்தக்காரனாய் மாற்றின ஆபிரகாமை, ஆபிரகாம் குழந்தை பெற்று இந்த ஒரே மகனை ஆண்டவர் சொன்னார், உன் ஏக சுதனாகிய உன் ஈசாக்கை, உன் ஏக புத்திரனை எனக்காக பலிபீடத்தில் கொண்டு பலியிடு என்று சொல்லி அவரிடத்தில் சொல்லும்போது 3 நாள் பயணித்து அவன் கடந்து வரும்பொழுது கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார். அந்த மோரிய மலை, அந்த தேசத்தை, அந்த மலையை ஏறெடுத்து பார்க்கிறார். வேதம் சொல்கிறது, தொடக்க புத்தகம் 22ஆம் அதிகாரத்திலே 4வது இறைவார்த்தை அப்படித்தான் சொல்கிறது. 12வது இறைவார்த்தை சொல்கிறது, அவன் பலிப்பீடத்திலே மகனை கிடத்தி பலியான பொருட்கள் எல்லாவற்றையும் வைத்து, அந்த பலியான பொருட்களுக்காக ஈசாக்கை வைத்து பலி செலுத்த வருகிற அந்த நேரத்திலே தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். அங்கு சத்தம் வருகிறது, தெய்வம் பேசுகிறார், தேவன் அவனோடு கூட உறவாடுகிறார். அவன் கண்கள் ஏறெடுக்கப்பட்டபடினாலே ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை சோதித்து அறிந்தேன், பின்பதாக உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிற பகுதியை நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய முகத்தை ஏறெடுக்கிறோமா? ஆண்டவர் முகத்தை நோக்கி பார்க்கிறோமா? ஆண்டவருடைய முகத்தை பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. சிங்கக்குட்டியில் கூட பட்டியலிருந்து தாழ்ச்சி அடைந்திருக்கும். கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைவதில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான ஒரு சகோதரன் என்னோடு கூட விசைப்படகுகளை பயணித்தவர். நல்ல ஜெபம் பண்ணுவார். அந்த குடும்பம் பெரிய குடும்பம். அவர் சொன்ன ஒரு சாட்சி, ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம், எங்களுக்கு ஒன்றுக்கும் ஆண்டவர் குறையில்லாமல் நடத்தி வந்தார். எங்களுக்கு அப்படி நடத்தி வந்தது காரணம், என் தாயும் தகப்பனும் ஒரு பக்தியுள்ள கிறிஸ்தவர்களாக இருந்து கர்த்தரை அறிந்து தேவனுடைய சபைக்கு கடந்து போனார்கள். நாங்களும் கடந்து போனோம். இன்றைக்கு வரை ஒரு குறையும் இல்லை. எல்லாவற்றிற்கும் நாங்கள் ஆண்டவரை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். நாங்கள் காலை வேளைகளே, நான் போட்டுக்கு வந்துட்டாலும் கூட வீட்டில் காலை வேளையில் அந்த அதிகாலை ஜெபம் நடக்கும், இரவு வேளையில் ஜெபம் நடக்கும். நாங்கள் போட்டில் கூட இருக்கும்போது, விசைப்படகுகள் இருக்கும்போது எல்லாரும் கூடி ஜெபம் பண்ணுவோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவரை மாத்திரம் பார்க்கும்படியாக கண்களை ஏறெடுப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைபடாதபடி ஆண்டவர் நடத்துவார். அவரே உதவிகளை அனுப்புவார், அவரே தேவதூதர்களை அனுப்புவார். பாதம் கல்லில் மோதாதபடி அவர் தாங்கி செல்வார்கள். பகலிலே வெயிலாக்கிலும் இரவிலே நிலவாக்கிலும் உங்களை இனி சேதப்படுத்தாதபடி அவர் முகத்தை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுப்பார். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய போக்கையும் வரத்தையும் அவர் ஆசீர்வதிப்பார். உடனிருந்து வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரை, உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு மேலும் தகப்பனே, என் கண்களை ஏறெடுப்பேன் என்று சொல்லி என்னுடைய கண்களை உமக்கு நேராய் நாங்கள் ஏறெடுக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் உம் திருமுகத்தை பார்த்து, ஒவ்வொரு நாளும் ஆராதித்து, விசுவாசித்து, வேதத்தை வாசித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபதாரும். இன்றைக்கும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் வரும்படியாய் ஜெபிக்கிறோம். வனாந்தரங்கள் மறையட்டும், செழிப்பு உண்டாகட்டும், அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.